ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Talent Blend Blessed channel. சரியான வேலையை சரியான நேரத்தில் செய்கிறவங்க மட்டும்தான் சாதனையாளர் ஆகுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு சாதனையாளர் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான வேலைவாய்ப்பு தகவல் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு Workfromhome job தான். வாங்க, அதை பத்தின முழு விவரத்தையும் நம்ம வீடியோல பார்க்கலாம். கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டியூஷன் பர்க் பிரைவேட் லிமிடெட். ஆர்கனைசேஷன் type என்னன்னு பார்த்தா இது வந்து ஒரு தனியார் நிறுவனம் தான். ஃபங்க்ஷனல் ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா administration and back office activities. Job title வந்து MS Office, Word to PDF, document correction இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் வீட்டில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். செக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன்ஸ் அண்ட் சப்போர்ட். அப்புறமா ஃபங்க்ஷனல் ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் ஆகிட்டாலே போதும். இப்போ சேலரி என்னன்னு பார்த்தரலாம். பெர் வீக்குக்கு உங்களுக்கு மினிமம் 7000லேருந்து மேக்ஸிமம் 25,500 வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபுல் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது. அப்படி இல்லைன்னா பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ இதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தரலாம். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதோட 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி சரியான வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி வேலை வாய்ப்பு தகவல்கள் ரெகுலராக உங்களுக்கு வந்து சேரணுமா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலை வாய்ப்பு தகவல் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். Thanks for வாட்சிங்.